108 மணிமாலை தொகுப்பு 1 பாடல் எண் 34 எனக்கென யாவும் என்ற திருத்தணிகை ஸ்தலத்து பாடல். இப்பாடலின் பதம் பிரித்த வரிகள்: எனக்கென யாவும் படைத்திட நாளும் இளைப்பொடு காலந் தனிலோயா எடுத்திடு காயம் தனைக்கொடு மாயும் இலைச்சையிலாதென் பவம் மாற உனைப் பலநாளும் திருப்புகழாலும் உரைத்திடு வார் தங்கு ஒளிமேவி உணர்த்திய போதன் தனைப்பிரியாது ஒண் பொலச் சரணானுன் தொழுவேனோ. வினைத்திறமோடன்று எதிர்த்திடும் வீரன் விழ கொடுவேல் கொன்றவன் நீயே விளப்பென மேல்என் றிடக்கைய னாரும் விருப்புற வேதம் புகல்வோனே. சினத்தொடு சூரன் தனைக்கொடு வேலின் சிரத்தினை மாரும் முருகோனே தினைப்புன மேவும் குறக்கொடியோடும் திருத்தணி மேவும் பெருமாளே. இப்பாடலின் பொருள்: எனக்கென்று எல்லா பொருள்களையும் தேடி நாள்தோறும் இளைப்பு உண்டாகுமாறு நெடுங்காலமாக ஓய்வு இன்றி பிறப்பை எடுத்தும் உடனே இறந்தும் இந்த வெட்கமில்லாத என் பிறப்பு அறுமாறு தேவரீரை பல நாளும் திருப்புகழ் பாடி பரவுகின்ற அடியார்கள் உறைகின்ற இடம் போய் அங்கு அவர்கள் உணர்த்தும் ஞான போதனைகளை கேட்டு அந்நெறியினின்று நழுவாது ஒளிவீசும் திருவடியை அடியேன் தொழும் பாக்கியம் உண்டாகுமோ? தொழில் திறமையுடன் அன்று எதிர்த்த வீரனாகிய மன்மதன் வெந்து விழும்படி மன்மதனை எரித்த சிவபெருமான் குழந்தாய் பிரணவப் பொருளை விளம்புவாய் என்று கூற தன்னை பெரியவனாக கருதி முரண்பட்ட பிரம்மதேவனும் விரும்பி மகிழ வேத பொருளை உரைத்தவனே, சினத்தொடு சூரனை வேல் கொண்டு தலையை துணித்த முருகக் கடவுளே, தினைப்புனத்தில் வாழும் குறமகளாகிய வள்ளியம்மையுடன் திருத்தணிகையில் வீற்றிருக்கும் பெருமிதம் உடையவரே. 108 மணிமாலை தொகுப்பு 1 பாடலெண் 35 இருவினை யஞ்ச என்ற திருப்பந்தனை நல்லூர் ஸ்தலத்து பாடல். இப்பாடலின் பதம் பிரித்த வரிகள்: இருவினை அஞ்ச வருவினை கெஞ்ச இருள் பிணி துஞ்ச மல மாய எனதிடர் மங்க உனதருள் பொங்க இசைகொடு துங்க புகழ்கூறி. திருமுகச் சந்திர முருக கடம்ப சிவசுத கந்த குக வேல சிவசிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நடம்செய் கழல் தாராய் மருதொடு கஞ்சன் உயிர் பலி கொண்டு மகிழரி விண்டு மருகோனே. வதை புரிகின்ற நிசிசரர் குன்ற வலம்வரு செம்பொன் மயில் வீரா. அருகுறு மங்கை ஒடுவிடை உந்தும் அமலனுகந்த முருகோனே. அருள் செறி பந்தணையில் இரு மங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. இப்பாடலின் பொருள்: சஞ்சித வினை, பிராரப்த வினை ஆகிய இரு வினைகளும் பயப்படும்படியாக இனி வந்து தாக்க இருக்கும் ஆகாமிய வினை தான் வரவில்லை என்று கெஞ்சி கூத்தாடி விலக, இருண்ட நோய்கள் வராது மாய்ந்து போக, ஆணவம் கன்மம் மாயை என்ற மும்மலங்களும் அழிந்தொழிய, எனது துயரமெல்லாம் குறைந்து போக, உனது திருவருள் பெருக இசையுடன் உன் பரிசுத்தமான திருப்புகழை பாடி சந்திரன் போன்ற அழகிய திருமுகத்தை உடையோனே, முருகா, கடம்பா, சிவகுமாரா, கந்தா, குகா, வேலா, சிவசிவ என்று கூறுவதனால் தெளிவு பெற்ற என் நெஞ்சு பொலிவு அடைவதற்காக நடனம் செய்யும் உன் திருவடிகளை தந்தருள்வாயாக. மருதமரம் கம்சன் இவர்களது உயிரை மாய்த்து மகிழ்ந்த திருமாலின் மருமகனே, உயிர்களை கொன்ற அசுரர்கள் ஒடுங்க வெற்றி வலம் வந்த செம்பொன் மயில் வீரனே, அருகில் தன் பாகத்தில் அமர்ந்த பார்வதியுடன் ரிஷப வாகனம் ஏறும் அமலபிரான் சிவன் விரும்பும் முருகப்பெருமானே, அருள் நிறைந்த திருப்பந்தனை நல்லூர் தலத்தில் வள்ளி தேவயானையுடன் வீற்றிருக்கும் பெருமாளே.
வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா அரோகரா அரோகரா
வடிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை வாசனுக்கு, திருப்பந்தனை நல்லூர் முருகனுக்கு
அரோகரா.
சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா.
சுவாமி சரணம் முருகையா.
எனக்கென யாவும் படைத்திட நாளும் இளைப்பொடு காலம் தனில்லோயா, எடுத்திடு காயம் தனை கொடுமாயும் இலச்சையிலாதில் பவமாற புனை பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார்தம் குளிமேவி உணர்த்திய போதம் தன்னை பிரியாதுள் தொலச்சர நானும் தொழுவேனோ. வினைத்திறமோடல்று எதிர்த்திடும் வீரன் விளக்கொடு வேள் கொன்றவன் நீயே, விளப்பென மேலன்று இடக்கையனாரும் விருப்புற வேதம் புகழ்வோனே. சினத்தொடு சூரல் தனை கொடுவேலில் திறத்தினை மாறும் முருகோனே, தினை புனமேவும் குரக்கொடியோடும் திருத்தணி மேவும் பெருமாளே. சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா,
சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா.
சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா,
சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா.
இருவினை யஞ்ச வருவினை கெஞ்ச இருள் பிணி துஞ்ச மலமாய எனதிடர் மங்க உனதருள் பொங்க இசை கொடு துங்க புகழ் கூறி திருமுக சந்திர முருக கடம்ப சிவசுத கந்த குகவேல சிவ சிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நடம் செய் கழல் தாராய். மருதொடு கஞ்சன் உயிர் பலி கொண்டு மகிழறி வென்று மருகோனே. வதை புரிகின்ற நிதிசரர் குன்ற வலம் வரு செம்பொன் மயில் வீரா. அருகுரு மங்கை ஒடுவிடை உந்தும் அமலனுகந்த முருகோனே. அருள் செறி பந்தளிரு மங்கை அமளி நலம் கொள் பெருமாளே. சரணம் முருகையா சுவாமி
சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா.
ஓஹோ சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா,
சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா.
திருமுகச்சந்திர முருக கடம்ப சிவசுத கந்த குகவேல சிவ சிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நடம் செய் கழல் தாராய். சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா,
சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா.
சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சுவாமி சரணம் முருகையா, சுவாமி சரணம் முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.